ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. சிவா டெக்ஸ்டைல் தமிழ்நாடோட one of the biggest retailer. அவங்க எங்களோட வெப்சைட்ல இருந்து எங்களோட கன்சென்ட் இல்லாமல், இந்த மாடலோட பேரண்ட்ஸோட கன்சென்ட் இல்லாமல் இந்த பிக்சர் எடுத்து அவங்களோட ஃபுல் பேஜ் பிரிண்ட் மீடியா ஆடுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை இவங்க கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. இது ஒரு IntellectualPropertyViolation மட்டும் இல்லாமல் அவங்க மேலே இருந்த ஒரு ட்ரஸ்ட்டையும் ரொம்ப குறைச்சிருச்சு. இதை பற்றி இதுக்கு மேலே ஃபர்தராக என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏதாவது லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கணுமா அப்படின்றது கைடன்ஸ் வேணும் அப்படின்றதுனால I thought I talk to you all. Please guide me what to do further. And எங்களை மாதிரியான ஸ்மால் பிஸ்னஸ் நிறையா எஃபர்ட் போட்டு we do marketing, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறோம். இந்த மாதிரியான பிக் பாக்ஸ் ரீட்டைலர்ஸ் இந்த மாதிரி அன்எத்திக்கல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. And I want this video to reach as many people as possible so that they are accountable. இந்த மாதிரியான எத்திக்கல் வயலேஷன் திரும்ப இன்னொரு ஸ்மால் பிராண்டுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். அண்ட் ப்ளீஸ் டெல் மீ என்ன பண்ணணும் அப்படின்னு. இந்த குழந்தை எனக்கு மாடல் மட்டும் கிடையாது, almost like a family member to me, which is hurting me more. I am really worried, I'm really shocked. Please tell me what to do. Thank you.